தொப்புள் கொடி ட்ரையா இருக்கணும்னா குளிப்பாட்டிட்டு ட்ரை பண்ணினா போதும். ஐ மீன், வெட்டா இருக்கக்கூடாது. நாப்பி கவர் பண்ணக்கூடாது. நாப்பி யூஸ் பண்றதா இருந்தா நாப்பி வச்சு கவர் பண்ணக்கூடாது. பட் தொப்புள் கொடியில மெயினா அவாய்ட் பண்ண வேண்டியது, ஐ மீன், ஆப்வியஸ்லி கவுடங் மாதிரி போடுறது. இப்போ hopefully nobody will do that. But அது கட் பண்றது ஹாஸ்பிட்டல் டெலிவரி இல்லைன்னா ரொம்ப கேர்ஃபுல்லா யோசிச்சுக்கணும். ஏன்னா இதுல இருந்து டெட்டனஸ் வர சான்ஸ் இருக்கு. நீங்க வேற, ஐ மீன், நாட்டு வைத்தியத்துல யூஸ் பண்றது இப்போ அப்ளை
இல்ல. Yeah, so normally oil, powder, ointments, இந்த ஆன்டிபயோட்டிக் பவுடர்ஸ், இது எல்லாமே நிறைய, ஈவன் பீட்டடின். ஆக்சுவலி அயடின் யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கிளீனா வைக்கணும்னு சொல்லி அயடின் யூஸ் பண்ணுவாங்க. ஆக்சுவலி எதுவுமே தேவையில்லை. நம்ம வந்து நல்லா கிளீன் அண்ட் ட்ரையா வச்சுட்டா மட்டும் போதும் தொப்புள் கொடிய. அண்ட் அது விழுந்த பிறகையும் நிறைய தடவை எல்லாரும் பஸ்ன்னு நினைப்பாங்க, அது தொடாம வச்சுன்னு இருப்பாங்க. ஆக்சுவலி அது ஜஸ்ட் செப்பரேட் ஆகுற அந்த ஃப்ளூயிட் மட்டும்தான்.